நான் குயிக்காக ஒரு 5 மினிட்ஸில் முடிச்சிடுறேன். ஃபஸ்ட்டு பேர்ட்ஸ் அப்படின்னு சார் இங்கே ரொம்ப நாலேஜபிள் பர்சன்ஸ் ரொம்ப பேர் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே பேர்ட்ஸை பற்றி உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, எப்படி அப்படின்னுலாம், எப்படி அது வந்து ஒரு சுற்றுச்சூழலுக்கு வந்து பறவைகள் எந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது அப்படிங்கிறத. இப்போது the greatest அந்த பேர்டு பற்றி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய ஆராய்ச்சி பண்ணி தன் வாழ்நாள் முழுவதும் பறவைகளுக்காக வாழ்ந்தவர்னு சொல்லிட்டு சலீம் அலி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அவர் ஒரு வேர்டு எக்ஸலண்ட் ஒரு வார்த்தை சொல்லுவார், மனிதர்கள் இல்லாத உலகத்தில் பறவைகள் வாழும், பறவைகள் இல்லாத உலகத்தில் மனிதனால் வாழவே முடியாது அப்படின்னு. ஒரு எக்ஸாம்பிள், இது வந்து நீங்கள் கூகுளில் கோவை சதாசிவம் அப்படின்னு அடிச்சிங்கன்னா ரொம்ப வரும். அவரை பற்றி பறவைகளை பற்றி ரொம்ப அதிகமாக பேசியிருப்பார். நீங்கள் யூடியூப்பில் அடிச்சு பாருங்கள், கோவை சதாசிவம் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட குறிப்பிலிருந்து ஒரு சின்ன விஷயத்தை, ஒரு உண்மை நிகழ்வை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டு அடுத்தது அந்த சிட்டுக்குருவி பெட்டி ஏன் நம்ம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஒரு 600 இயர்ஸ் பேக் மொரிசியஸ் அப்படிங்கிற ஒரு நாட்டில் போர்ச்சுகீசியர் வந்து எடுக்கிறாங்க, காலனி எடுக்கிறாங்க. அவங்க வந்து ரூலிங் பண்ண, நம்ம எப்படி பிரிட்டிஷ் வந்து நம்மளை ரூலிங் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த தீவில் மொரிசியஸ் தீவில் போர்ச்சுகீசியர் வந்து ரூலிங் பண்ணுறாங்க. சரிங்களா? தொடர்ந்து ஒரு 300 ஆண்டுகள் அவங்க ரூலிங் பண்ணுறாங்க. ரூலிங் பண்ணும்போது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்க வந்து நம்ம சண்டே சண்டே நான்வெஜ் சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கும் நான்வெஜ் ரொம்ப விருப்பம். சரிங்களா? அப்போது டோலா அப்படிங்கிற ஒரு பறவை, டோலோ அப்படிங்கிற ஒரு பறவை அந்த தீவில் இருக்குது, மொரிசியஸ் தீவில். சரியா? அதை தொடர்ந்து அவங்க வந்து அந்த ஃபுட்டுக்காக யூஸ் பண்ணுறாங்க. அவங்க கூட்டிகிட்டு போன அந்த டாக்லேருந்து எல்லாமே வந்து அந்த ஃபுட்டுக்காக அதை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி ஒரு 50 இயர்ஸில் அந்த டோலோங்கிற பறவையே அந்த மொரிசியஸ் தீவில் இல்லை, சுத்தமாக போயிடுச்சு. சரி ரைட்டு, அந்த பறவை போயிருச்சு, அதனால என்ன சார் நேச்சுரலுக்கு என்ன டிஃபிகல்ட்டிஸ் என்ன ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கலாம். அப்புறம் போர்ச்சுகீசியரோட அந்த ரூலிங் முடிஞ்சு, they back to native place and hand over that place to அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டாங்க. அப்போது அந்த இடத்துல அந்த மொரிசியஸோட நம்மளுக்கு எப்படி நம்மளுக்கு ஒரு முக்கியமான தாவரங்கள், நம்மளோட தேசத்துக்கு முக்கியமான தாவரங்கள் இருக்கோ, அதே மாதிரி கல்வாரி மேஜர் அப்படின்னு சொல்லி ஒரு தாவரம் தான் அங்கே வந்து குலதெய்வம் மாதிரி கும்பிட்டு இருந்தாங்க. அந்த கல்வாரி மேஜர் வந்து எல்லாமே பழசாக தெரியுது, எந்த மரம் கூட புது மரமாக இல்லை, எல்லாம் பழைய மரமாக இருக்குது, ஒரு புது மரம் கூட முளைக்கல. ஏன் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாட்டிலேருந்து ஆட்களை கொண்டு சயின்டிஸ்ட் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அங்கே ஃபைனலாக அந்த ஆராய்ச்சி பண்ணவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு 300 years 400 years back இங்கே வந்து டோலோங்கிற ஒரு பறவை வாழ்ந்து கொண்டு இருந்தது. அந்த பறவை வந்து இந்த கல்வாரி மேஜரோட விதைகளை உட்கொண்டு சாப்பிட்டு அதோட எச்சம் இருக்கு இல்லைங்களா, அந்த விதையை கீழே போடும் தெரியுமா, அதிலிருந்து மட்டும்தான் இந்த கல்வாரி மேஜர் அப்படிங்கிற மரம் வரும், இல்லை என்றால் மரம் வரவே வராது அப்படின்ட்டாங்க. அப்போ மனுஷன் என்ன பண்ணா, அந்த ஃபுட்டை பறவையெல்லாம் நம்ம சாப்பிட்டோம். இப்போ என்னாச்சு, ஒரு குலதெய்வமே அழிஞ்சு போச்சு, ஒரு முக்கியமான மரமே அழிந்து அந்த நாட்டிலேயே அந்த தீவிலேயே அழிஞ்சு போச்சு. அப்போ இயற்கையில் ஒவ்வொரு பறவைகளும் ஒரு முக்கியமான பணி செய்கிறது. பறவைகளை பாதுகாப்பது நம்ம அனைவரோட கடமை. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, நம்ம கோயம்புத்தூர்ல எங்கே பார்த்தாலும் வேப்ப மரம் அதிகமாக இருக்கும் இல்லையா? ஏன் வேப்ப மரம் எப்படி எல்லாமே நம்ம நெட்டு வச்சோமா? கிடையாது. எங்கே பார்த்தாலும் வேப்ப மரம் இருக்கும். நீங்கள் பார்க்குற மரங்களில் ஒரு ஏரியா போனீங்கன்னா ஒரு 30-40% வேப்ப மரமாக தான் இருக்கும். எல்லாமே யார் பண்ணுறாங்கன்னா நம்ம காக்கா தான் பண்ணுது, யாரும் இல்லை. எடுக்கும் அந்த பழங்களை சாப்பிடும், டக்குன்னு கொண்டு போய் விதைச்சிட்டு போயிடும். நீங்கள் பிஹெச்சி டெக்கு போயிருக்கீங்க இல்லையா, பிஹெச்சி ஹாஸ்பிட்டலு, அதுக்கு முன்னாடி இந்த கவர்மெண்ட்டு இது இருக்கும் குவார்டர்ஸு, மூணாவது மாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு அரச மரம் முளைச்சிருக்கும். பார்த்துருக்கீங்களா யாராச்சும்? நீங்கள் போனீங்கன்னா பாருங்கள், சரியா? பிஹெச்சி ஹாஸ்பிட்டல் இருக்கு இல்லைங்களா, அது உள்ளே போகிறோம், அந்த ஃபன்மால் ரோடு இருக்கு இல்லையா, அது வழியாக இப்படி போய் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பிஹெச்சி ஹாஸ்பிட்டல் இருக்கும். அதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் குவார்டர்ஸ் இருக்குது பாருங்க, கவர்மெண்ட் குவார்டர்ஸ். அது பார்த்தீங்கன்னா 4வது மாடி 3வது மாடியில் ஒரு அரச மரம், ஆலமரம் இதெல்லாம் முளைச்சிருக்கும். எப்படி மண்ணே இல்லாமல் முளைக்குது? அப்படி ஒரு சிமெண்ட் அது யாராவது கொண்டு நெட்டு வச்சோமா நம்ம மரத்தை அங்கே கொண்டு போய் நான் 4th ஃப்ளோரில் நெடலை இல்லையா? பறவைகள் நெட்டது தான். பறவைகள் சாப்பிட்டு போடுற எச்சத்தில் வீரியம் மிக மிக அதிகம், 200 மடங்கு 100 மடங்கு அதிகம். நம்ம வைக்கிற விதையை விட அதுக்கு போடுற எச்சத்தில் போடுற விதைகள் மிக மிக அதிகம். அதெல்லாம் நம்ம காக்கா தான் பண்றாரு பாஸ், சரிங்களா? அதனால தான் நம்ம வந்து அவங்களுக்கு சாப்பாடு வைக்காம நம்ம சாப்பிட்றது இல்லை. எல்லா நாளும் கொஞ்சம் சாப்பாடு கொண்டு போய் திண்ணையில் வச்சுட்டு அவங்க சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நன்றி சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றோம். நன்றி. ஓகே, இப்போ நேராக சிட்டுக்குருவி பாக்ஸுக்கு வந்துடுவோம். ஏன் சிட்டுக்குருவிகள் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கீழே பார்த்தீங்கன்னா மேடம் வந்து 2 சிட்டுக்குருவி பாக்ஸ் அந்த லெஃப்ட்டு கீழே கிரவுண்ட் ஃப்ளோரில் மாட்டியிருக்காங்க. கிரவுண்டில் வெளியில் 2 சிட்டுக்குருவி பாக்ஸ் மாட்டியிருக்காங்க. ஏன் நம்ம சிட்டுக்குருவி பாக்ஸ் பொருத்தணும் அப்படின்னா, முதல் காரணம், நம்ம வந்து சிட்டுக்குருவிகள் மரத்தில் 99% கூடு கட்டாது, சரிங்களா? நான் சொல்கிறது ஸ்மால் ஸ்பேரோன்னு சொல்லுவீங்க இல்லையா, அது கூடு கட்டாது. அது எங்கே கட்டும் அப்படின்னா, வீட்டோட முற்றத்தில் எங்கெங்கெல்லாம் கேப் கிடைக்குதோ டாப்பில் அந்த மாதிரி தான் கூடே கட்டும். ஸோ அந்த காலத்தில் முதல்ல என்ன இருந்தது அப்படின்னா எல்லாமே ஓட்டு வீடுகளாக இருந்தது, எல்லாமே வந்து குடிசை வீடுகளாக இருந்தது. அது வந்து கூடு கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸி. டக்கு டக்குன்னு ஓட்டோட சந்தில், குடிசையோட இடையில அப்படி எல்லாம் வீடு கட்டிடுச்சு. இப்போ நம்ம நகரமயமாக்கலாதனால எல்லாமே காங்கிரீட் வீடுகளாக மாறிடுச்சு இல்லையா? அப்போ சிட்டுக்குருவிக்கு இடம் இல்லை, அது ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு இடம் இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு ரீசன் நம்ம காங்கிரீட் நம்ம வீடுகளாக மாற்றிட்டோம். ஸோ அதுகளுக்கு வந்து அவங்க இருக்கணும், அவங்க நம்ம கூட அந்த சிட்டுக்குருவி வாழணும் அப்படின்னா நம்ம ஏதோ ப்ரொவிஷன் கொடுக்கணும் இல்லையா? அதுக்காக ஃபஸ்ட்டு sparrow box. சரியா? அப்போ வீடுகளில் sparrow box. ரெண்டாவது ரீசன், நம்ம வீட்டில் முதல்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பெரிய வயசு எல்லா வீட்டிலும் உரல் இருக்கும். அந்த உரலில் அதை குத்தி தான் கோதுமையாக இருக்கட்டும் எதாக இருந்தாலும் சரி உரலை குத்தி அதை புடைப்பாங்க. ஸோ சிட்டுக்குருவிகளுக்கு வந்து ஃபுட்டே அதுதான், தானியங்கள் தான் ஃபுட்டு. சரியா? இப்போ அந்த ட்ரெடிஷன்லேருந்து நம்ம அந்த கல்ச்சர்லேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம் இல்லைங்களா? இப்போ நம்ம எல்லாமே டைரெக்டாக நம்ம பை பண்ணி நம்ம ஃபுட்டு மேக் பண்ணிக்கிறோம். ஸோ அந்த இதுலேருந்தும் வெளியே வந்துட்டோம். ஸோ இப்போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் கம்மியாயிடுச்சு சிட்டுக்குருவி. ஸோ இந்தனால தொடர்ந்து எண்ணிக்கை நகரங்களில் தொடர்ந்து அந்த சிட்டுக்குருவி நகரங்கள் அதிகமாக கம்மியாயிட்டே வருது. ஸோ அதன் இனப்பெருக்கத்தை பெருக்க வேண்டும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரே ஆப்ஷன் இந்த பாக்ஸுகளை பொறுத்துறது. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வீடு கட்டி கொடுக்கணும். செகண்டு, மூணாவது ஆப்ஷன் வந்து என்ன அப்படின்னா சிட்டுக்குருவிகள் வந்து அதோட குஞ்சுகளுக்கு இருக்கு இல்லையா, அதோட குஞ்சுகளுக்கு எடுத்தோடனே வந்து தானியங்களை ஃபீட் பண்ணாது. அது ஃபீட் பண்ணுறது கஷ்டம், அது சாப்பிட்றது டைஜஸ்ட் ஆகாது. அதுக்காக என்ன பண்ணணும்னா இந்த கொடி வகைகள் இருக்கு இல்லைங்களா, அவரை, அப்புறம் அந்த புடலங்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி கொடி வகைகளை பார்த்தீங்கன்னா இந்த பச்சை கலரில் சின்ன புழு மாதிரி நெளிஞ்சிட்டே இருக்கும், பெண்டாய் பெண்டாய். அந்த புழுவை எடுத்துகிட்டு வந்து பிடிச்சி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அதோட குஞ்சுகளுக்கு கொடுக்கும். அப்போ அந்த கொடி வகைகள் இருக்கணும். ஸோ இந்த மூணு ப்ரொவிஷன் நம்ம வந்து அதுகளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கணும். வீட்டில் சும்மா சிம்பிளாக ஏதாவது ஒரு அவரைக்கொடி இது போடலாம். ஸோ இதை வந்து இந்த இருக்கும்போது சிட்டுக்குருவிகள் அதிகமாக உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை ஃபஸ்ட்டு நம்ம நகரமயமாக்கல் எல்லாம் காங்கிரீட் வீடாக மாறிடுச்சு. ஸோ நம்ம பாக்ஸ் பொறுத்துறது வந்து ரொம்ப ரொம்ப மேண்டேட்ரி. அப்போ தான் சிட்டிக்குள்ளே வந்து நம்ம இது பண்ணணும். மேடம் வந்து ஒரு நல்ல இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. ஒரு எல்லா ஸ்கூல்லையும் வந்துட்டு சிட்டுக்குருவி பெட்டிகள் பொருத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும். நீங்கள் எல்லாமே பார்த்துட்டு அது எப்படி வருது, 45 டேஸ் அதோட ப்ரீடிங் டைம். ஸோ நீங்கள் கேட்ட அந்த 45 டேஸும் ஃபஸ்ட் நாள் முட்டை வைக்கிறதுலேருந்து அது.